அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags from A S Magnets. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் அடியில் கிராஸ் கட் கூட தான் நம்ம வந்து எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு வயரும் ஏழரை அடியில் எடுத்துக்கணும். பிங்க்கில் வந்து நான் பன்னெண்டு வயரும், எல்லோவில் வந்து எட்டு வயரும், மொத்தம் இருபது அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பிங்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து முன்ன பின்ன வராமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரன்னிங் வயர் வந்து பிங்க் கலரும் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுலேருந்து அளவெடுத்து மொத்தம் நம்ம வந்து அடி வந்து எட்டு போடணும். அப்போ எட்டு போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து விட்டுக்கணும். பாருங்க, ஒரு அடி நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கேலில் வந்து ஒரு அடி அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்து நீங்கள் விட்டுக்கோங்க எட்டு அடிக்கு. இப்போது இதை எடுத்து நம்ம நாட் போடணும். நார்மல் not வந்து இப்படி எடுத்து இதை போட்டு கீழே சொர சொரப்பாக இருக்கிற பகுதியை மேலே போட்டு இங்கிட்டு சொர சொரப்பாக இருக்கிற பகுதியை இதுக்குள்ளே விட்டுறணும். விட்டு நீங்கள் இப்படி டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஷேப்பும் மாறாது. அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து அடுத்த நாட் போடணும் நம்ம. அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி இப்படி போட்டுக்கலாம். நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுலேயும் அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து வேகமாக இது பண்ணணுன்றதுக்காக அந்த இதெல்லாம் ஸ்கிப் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி நல்லா இப்படி டைட்டாக நீங்கள் பெர்ஃபெக்டாக போட்டாலே அப் அண்ட் டவுன்ஸ் வந்து ரொம்ப இதாக இல்லாமல் தான் வரும். பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாகவும் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் எதுவுமே வராது, கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி கீழே இழுத்து அந்த மாதிரி போடுங்க. இப்போ நாலு இது நம்ம நாட் வந்து போட்டாச்சு. இதில் பேஸ் வந்து நார்மல் அடியில் கிராஸ் கட் எடுக்கிறது பேஸ் என்ன அப்படின்னா நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு அந்த மாதிரி ஃபோர் இதாக தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து எல்லோவை ஜாயின் பண்ணுறோம் நாலு, அடுத்து பிங்க்கு, அடுத்து எல்லோ, அடுத்து பிங்க், அந்த மாதிரி தான் நம்ம வந்து போட முடியும். இதில் டூ கலர் வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்னா. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல்லை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து வீடியோஸ் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மூணு, இது நாலு. நம்ம பூ கட்டுற மாதிரியே தான் இந்த மாதிரி வந்து கையை வந்து வச்சுட்டு இப்படி நம்ம இது பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். நம்மளுக்கு வந்து நெருக்கமாக இருக்கிறதுன்னு தெரியும். பாருங்க, இப்போ எட்டு இது போட்டாச்சு. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு. இப்போ அதுக்கடுத்து பிங்க்கு இது எல்லாமே நான் ஒரு ரோ போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போது லாஸ்ட்டு ஸ்டெப்பு வந்தாச்சு. இதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இருபது இது ஃபுல்லாக நம்ம வந்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த சைடு வந்து எவ்வளோ நம்ம அளவு விட்டோமோ அதே மாதிரி இந்த சைடு நம்ம வந்து அளவு விட போகிறோம். அதை வந்து எப்படி வந்து இது பண்ணணும்னா இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஈக்குவலாக வச்சுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அப்போனா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு நம்ம. இப்போ வந்து அடுத்து வந்து இப்போ நம்ம ஒன்று தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி ஏழு போடணும் நம்ம, சரிங்களா? இப்போ எல்லோவில் வந்து இன்னும் வந்து மூணு போடணும். மேலே ரெண்டு, கீழே ஒன்று போட்டால் போதும், மொத்தம் நாலு வந்துடும். அதாவது இந்த பிங்க்கில் சொல்கிறேன், அந்த பிங்க்கில் வந்து நாலு, மேலே வந்து எல்லோவில் மேலே நாலு, அடுத்து கீழே நாலு, அந்த மாதிரி ஈக்குவலாக வந்துடும். இப்போ வந்து பிங்க்கில் சொன்னேன்னா மேலே ரெண்டு போடணும், அதே மாதிரி மேலே ரெண்டு போடணும், கீழே ஒன்று போடணும், டோட்டலாக நாலு வந்துடும். சேம் மெத்தட் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி. ஆனால் இதை வந்து எல்லாமே ஜாயின் பண்ணக்கப்புறம் போடுறது செகண்டு. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக போட போகிறோம். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு போடுங்க. இல்லைன்னா ரொ நாட்டு வந்து கொஞ்சம் பெருசாக அடுத்து சிறுசாக அந்த மாதிரி ஈக்குவல் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இழுத்து விட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இதே மாதிரி ஃபுல்லாக போடணும். நான் நாலு இதுவுமே போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் வந்து இழுக்கும். இதுனா கொஞ்சம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க. அதனால தான் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், இப்போ நான் ரெண்டு இது போட்டுட்டேன், போட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மார்க் பண்ணுறதுக்காக நான் இந்த இதை மட்டும் முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு மேலே ஒன்று கீழே ஒன்று அதே மாதிரி போட்டுட்டேன். இப்போ அடுத்து வந்து தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா எல்லோ கலர் வச்சு மேலே நாலு கீழே நாலு போட போகிறோம். இதில் நாலு முடிஞ்சு. இப்போது நடுவில் நம்ம மார்க் பண்ணது தெரியுதா? மேலே ரெண்டு கீழே ஒன்று போட்டிருக்கோம்.
கீழே ஒன்று போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து எல்லோ வச்சு மேலே நாலு கீழே நாலு அதையும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அதே மாதிரி தான் போடணும். நம்ம பிங்க் வந்து எப்படி மெஷர் பண்ணி நம்ம போட்டோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லோவையும் போடணும். இப்போ எல்லோ ஃபுல்லாக போட்டு நம்ம அடி வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. மொத்தம் நாலு இன்ட்டு த்ரீ அந்த மாதிரி போட்டு நம்ம பன்னெண்டு போட்டு முடிச்சிட்டோம் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம மார்க் பண்ணதை வந்து கழட்டி விட்டுக்கலாம். ஒன்று வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த மெத்தடில் வந்து. இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து மேலே எழுப்ப போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து பிங்க் கலரில் வந்து வயர் எடுத்திருக்கோம். இப்போ பிங்க் கலரில் வயர் எடுத்துட்டு இந்த அளவு வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவு எடுத்து இங்கே வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து நாலு நாலு நாட்டாக தான் நம்ம போட்டு கட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். விட்டுட்டு இந்த வந்து போட்டுக்கணும். இப்போ ஒன்று போட்டாச்சு பாருங்க. அடுத்து வந்து இங்கே ஒன்று, ரெண்டு, அடுத்து இது வந்து மூணு, இது வந்து நாலு. இப்போ நாலு போட்டாச்சு. இப்போ இந்த நாலு போட்டுட்டு இந்த சைடு எவ்வளோ விட்டோமோ அதே அளவு வந்து இந்த சைடு இப்படி கனெக்ட் பண்ணி நம்ம வந்து வெட்டி விட்டுறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கீழே வந்து குமிழ் மாதிரி வந்து நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து சுற்றி போடணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிங்க் கலரில் போட்டோம், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம வந்து எல்லோ கலர், பிங்க்குக்கு பிங்க்கு போடணும், எல்லோக்கு எல்லோ போடணும். அதே மாதிரி மெஷர் பண்ணி நாலு not extra போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வராது. அப்படியே நாலு நாலு நாட்டாக போட்டால் தான் நம்மளுக்கு வந்து இந்த டிசைன் வந்து வரும்.
இப்போ நீங்கள் இதுலேயே பெரிய கூடை போடுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து நாலு நாளாக கனெக்ட் பண்ணி இருபது, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து போட முடியும் பெரிய கூடைனாலுமே. அப்போ தான் இந்த மாதிரி டிசைன் வந்து வரும். இப்போ நாலு போட்டாச்சு. இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் ஃபுல்லாக இங்கிட்டு நாலு, இங்கிட்டு அஞ்சு, அதுக்கடுத்து இங்கிட்டு மூணு, இங்கிட்டு அஞ்சு, இங்கிட்டு மூணு, இதே மாதிரி தான் ஃபுல்லாக போடணும். பிங்க்குக்கு பிங்க்கு, எல்லோக்கு எல்லோ. நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது நான் ஃபுல்லாக வந்து போட்டுட்டேன். இது ஸ்டெப் ஃபைவ். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. அதே மாதிரியே இப்போது இந்த ஸ்டெப்பு வந்து எப்படி அப்படின்னா, நம்ம வந்து இங்கிட்டு ரெண்டு ரெண்டாக கிராஸ் ஆகும் இந்த மாதிரி. அந்த ரெண்டு ரெண்டாக கிராஸ் ஆகிற இடத்துல ஃபுல்லாக வந்து நம்ம நாட் போட்டுக்கணும். இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம நாட் போட்டுக்கணும். இப்படி ரெண்டு ரெண்டாக நம்மளுக்கு வந்து சைடு சைடாக கிராஸ் ஆகும், அதை வந்து போட்டுக்கணும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லித்தரேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எந்த ஸ்டெப்பும் வந்து இதாகாது. அதே மாதிரி நடுவில் நடுவில் வந்து டிப்ஸும் சொல்லுவோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக போடணும். இதையும் நான் போட்டுட்டு காட்டுறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப இழுக்கும், நீங்கள் வந்து அந்த ஃபோக்கஸோடு பார்க்க மாட்டீங்க. அதனால தான் நான் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டெப்பு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல அந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நடுவில் நாலு இருக்கும், சைடு சைடு இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து செப்பரேட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள ரெண்டு மட்டும் எடுக்கணும். ஓகேங்களா? நடுவில் உள்ள ரெண்டை மட்டும் எடுக்கணும். ரெண்டை மட்டும் எடுத்து ஒரு நாட் போடணும். இந்த சைடு ஒரு பிங்க்கு போயிடும், இந்த சைடு ஒரு பிங்க்கு போயிடும். நடுவில் உள்ள ரெண்டு பிங்க் இருந்துச்சா அந்த ரெண்டுல மட்டும் ஒரு நாட்டு இந்த மாதிரி வந்து டைட்டாக டிஃப்ரென்ஸே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி ஒன்று போட்டுருங்க. இதை பாருங்க எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அடுத்து நான் அந்த சைடே ஒரு வந்து வரும், ஒரு வயிறு வரும், அதோட அப்படியே நம்ம கிராஸாகவே வரும். அதோட ஒரு நாட் வந்து போட்டாச்சு பாருங்க. இப்போ இன்னொன்று வந்து அதே மாதிரி அந்த எல்லோ கலர் வந்து கிராஸாக வரும். இது வந்து மெயினே கிராஸாக எது எது வருதோ அதை வந்து நாட் போட்டுறணும், அவ்வளோதான். இப்போ இந்த சைடு வந்து கிராஸ் வந்துச்சா அந்த நாட் போட்டோம். இப்போ இந்த சைடு வச்சு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து கிராஸாக வரும். இப்படி கிராஸாக வரதை இங்கிட்டும் நாட் போட்டுறணும்.
இந்த சைடு என்ன செஞ்சோமோ அதே மாதிரி தான் இந்த சைடும் செய்யணும். பாருங்கள், கிராஸாக வர்றது உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான். நம்ம இதே மாதிரி குவாலிட்டியான ஒயர்ஸ்லாம் நிறையா வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நிறைய வீடியோஸும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இது முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லோவில் வந்து நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இன்னும் ரெண்டு போட்டால் இது வந்து முடிஞ்சிரும். இதுதான் வந்து மெயின் ஸ்டெப்பே. நம்மளுக்கு வந்து கிராஸ் கட்டில் வந்து குமிழ் மாதிரி வருது. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வந்து குமிழ் மாதிரி சூப்பராக அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நாலு நாளாக எடுத்து வந்து குமிழ் ஃபுல்லாக போடணும். அடுத்து இந்த ரெண்டு எடுத்து பண்ணணும். நடுவில் உள்ள ரெண்டு எடுத்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கணும். நாட் போட்டுட்டு அப்புறம் கிராஸ் கிராஸாக எது வருதோ அதை போட்டு முடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குமிழ் வரும். பாருங்கள், ரெண்டு சைடு கிராஸாக வருதா? இந்த ரெண்டும் தான் நம்மளுக்கு வந்து இந்த சைடு இப்படி வரும் மூணுக்கு. அடுத்து இந்த சைடு வந்து இங்கிட்டு மூணுக்கு வரும். இப்போ இந்த மூணை வந்து போட்டு முடிச்சிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை ஈஸியாக எல்லாருமே வந்து போடலாம். அந்த மாதிரி கிளியராக தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Don't skip, skip பண்ணாமல் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு மூணு இதை. அடுத்து வந்து இந்த சைடு வந்து எடுத்து இந்த மூணை வந்து நம்ம போட்டு முடிக்கணும். இப்போ போட்டோமா, அதுக்கடுத்து இந்த சைடு வந்து இப்போ ஃபுல்லாக கிராஸ் கிராஸாக வரும் நம்மளுக்கு. இப்போ எல்லோ போட்டு முடிச்சாச்சு. இப்போ பிங்க்கு இதே மாதிரியே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக கிராஸ் கிராஸாக வந்துடும். அதுக்கடுத்து மேலே இழுப்பேலலாம். இப்போ நம்ம முன்னாடி போட்ட பிங்க் கலரும் இந்த எல்லோ கலரும் அதுக்கடுத்து வந்து கிராஸ் கிராஸாக வரையில உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மேலே எழுப்பிடலாம்.
பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சா? இப்போ இந்த சைடு பாருங்களேன், கிராஸ் கிராஸாக வந்துடும். ரெண்டு இது போட்டோனுமே இங்கிட்டு கிராஸாக இதே மாதிரி வந்து ஃபுல்லாக நம்ம போடும்போது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிராஸ் கிராஸாக வரும். இந்த எல்லாமே போட்டு முடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வரும். மேலே வந்து எவ்வளோ நம்மளால் வந்து போட முடியுமோ அவ்வளோ போட்டுறணும். இப்போ நான் இந்த இது வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்கள். குமிழ் மட்டும் வந்து நான் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து செவன்த்து ஸ்டெப்பு என்ன அப்படின்னா, இங்கிட்டு வந்து நம்ம வந்து மேலே எழுப்பணும். இதை வந்து எப்படி எழுப்புறது அப்படின்னா, கிராஸ் கிராஸாக வரும்னு சொல்லியிருந்தேன்னா அந்த இதில் வந்து நம்ம நாட் போடணும். இங்கிட்டு மூணு, இங்கிட்டு மூணு, மொத்தம் வந்து ஒம்பது வந்து வரும், நாட் வரும். அப்போ நம்மளுக்கு இன்னொரு ஒரு முக்கோணம் மாதிரி வரும். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போடணும். நான் இதில் ஒன்று மட்டும் போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ மூணு போட்டாச்சு. அடுத்து இங்கிட்டு மூணு, எல்லோவில் மூணு. இப்போ இது போட்டாச்சு. அடுத்து எல்லோவில். இப்போ பாருங்களேன், இங்கே வந்து முக்கோணம் மாதிரி வந்துருச்சா? இப்போ இந்த இது ஃபுல்லாக வந்து முக்கோணம் மாதிரி வந்துருச்சு. இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லா சைடுமே கிராஸ் கிராஸாக எழுப்பணும். இப்போது இதை வந்து நம்ம வந்து இந்த கிராஸை வந்து ஃபில் பண்ணோம் அப்படின்னா இதோட பெரிய முக்கோணமாக வரும். அடுத்து இன்னும் கொஞ்சம் பெரியதாக அப்படியே வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஏற்ற சைஸில் வந்து ஃபுல்லாக வந்துடும். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாக நான் போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். கிராஸ் கிராஸாக எழுப்பி சைடு சைடு எழுப்பி நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போது நான் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள்.
இந்த இது வரையும் முடிச்சிட்டேன். நம்மளால் எவ்வளோ மேலே எழுப்ப முடியுமோ எழுப்பிக்கலாம். பாருங்கள், சொருகிற அளவு விட்டுட்டு நம்ம வந்து எழுப்பிடணும். இப்போது இந்த அளவுக்கு வந்து நான் எழுப்பியிருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம ஃபைனல் ஸ்டெப்பு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம மூணு நாட்டு மட்டும் போடணும். எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது நாட்டை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நாட்டு, அதோடையே சேர்த்து இன்னொரு நாட்டு இதை போட்டுட்டு அதுக்கடுத்து இதுக்கு எதிர்த்தாப்புல உள்ள இந்த நாட்டு இந்த நாட்டு ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஈக்குவலாக வந்துடும் ரவுண்டு ஷேப்பில். இப்போ இதை போட்டு முடிச்சிட்டோம் பாருங்களேன். இப்போ இதை போட்டக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஈக்குவலாக வந்துடும். இதை நீங்கள் அடுத்து இதோட பார்க்கும்போது ஃபுல்லாக ஈக்குவலாக வந்துடும். இந்த மாதிரி வந்தக்கப்புறம் நம்ம வந்து மடக்கி விட்டோம் அப்படின்னா மேலே வந்து ஈக்குவலாக வந்துடும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று போட்டு காட்டுறேன். ஒன்று, அதோடைய சேர்த்து இன்னும் ஒன்று, ரெண்டு, ரெண்டு, இதுக்கு ஆப்போசிட்டில் மொதல் போட்டதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று, மொத்தம் மூணு. இந்த மூணு போட்டோம் அப்படின்னா ஈக்குவலாக ஆயிரும். இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக போடணும். இப்போ இதை ஃபுல்லாக போட்டாச்சு பாருங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த இது ஃபுல்லாக வந்து ஈக்குவலாக வந்துருச்சா? சுற்றி வந்து ஈக்குவலாக வந்துடணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து சொருகையில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போது நான் வந்து எப்படி சொருகிறதுன்னு சொல்லி ஒன்று மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு நாட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இந்த ஒரு நாட்டை மட்டும் இப்போ எடுத்து காட்டுறேன். இந்த ஒரு நாட்டை எடுத்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒன் ஒரு நாட்டையே முழுசாக வந்து உள்ளே மடக்குவோமா, அதே மாதிரி மடக்குனா அப்படின்னா தான் வந்து கனமாக இருக்கும், நல்லா கூட வந்து ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இறக்கி இந்த மாதிரி வந்து ஆப்போசிட் வயரில் வந்து நம்ம சொருகிடணும். இந்த நாட்டில் அப்படியே ஃபுல்லாக சொருகிடணும். அடுத்து இதையும் அதே மாதிரியே ஆப்போசிட்டில் வந்து ஃபுல்லாக சொருகி விட்டுறணும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம எல்லா வயரையுமே சொருகி விட்டோம் அப்படின்னா தான் கூட நம்மளுக்கு வந்து கனமாக வரும், நல்ல ரேட்டுக்கும் நம்மளுக்கு வந்து போகும். இந்த மாதிரி வந்து நல்லா கனமாக ஃபுல்லாக சொருகி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக மடக்கி வந்து சொருகி விடணும். எல்லா நாட்டையுமே வந்து இதே மாதிரி தான் வந்து கிராஸ் கிராஸாக சொருகி விடணும். ஒரு சில இதில் வந்து ரெண்டு நாட்டு வந்து ரெண்டு வயர் வந்து சொருகிற மாதிரி இருக்கும் ஒரே நாட்டில், அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா இதில் வந்து கூட வந்து கனமாக இருக்கும் நல்லா ரெண்டு இது சொருகிறனால. இப்போ இந்த ரெண்டாவது நாட்டு வந்து சொருகி காட்டுறேன். இதே மாதிரி நம்ம சொருகணும் ஃபுல்லாக கிராஸ் கிராஸாக இங்கிட்ட. அப்போ தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது, அந்த ஹோல்ஸ்லாம் நல்லா தெரியும். முன்னாடி வந்து பார்க்கையில நீட்டாக இருக்கும் நல்லா. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ மடக்கி வந்து சூப்பராக வந்து கனமாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்களும் போடணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.